வணக்கம் நண்பர்களே, வரவேற்கிறேன் fun pandrom boys சேனலுக்கு. தீப ஒளிகளின் திருவிழா, நம்ம தமிழ் மக்களின் பிரம்மாண்டமான பண்டிகை தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விரைவில் வரப்போகுது. இந்த வீடியோவுல நம்ம பார்க்க போறது என்னென்ன வாங்கணும், எப்போது வாங்கணும், எப்படி ஸ்மார்ட்டா பட்ஜெட்ல முடிக்கலாம். Category wise shopping guide. புதிய உடைகள், புதிய Dress வாங்குறதுக்கு அக்டோபர் செகண்ட் வீக் தான் பெர்ஃபெக்ட் டைம். ஆஃப்லைன்ல டி நகர், கோயம்புத்தூர், மதுரை ஃபேமஸ். ஆன்லைன்ல மிந்த்ரா, ஃப்ளிப்கார்ட், அமேசான் ஆஃபர் கூட இருக்கு. விமென்க்கு பட்டு சாரி, காட்டன் சாரி கூட யூஸ் பண்ணலாம். மென்க்கு ஷர்ட் அண்ட் வேஷ்டி காம்போ பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கு cartoon themed and party wear போட்டுக்கலாம். ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா லட்டு, மைசூர் பாக், ஹல்வா, முறுக்கு. டைம் இருந்தா வீட்லயே செய்யலாம். இல்லைன்னா லோக்கல் ட்ரஸ்டட் ஷாப்ஸ், பேக்கரிஸ்ல வாங்கலாம். Sweets and snacks, home made versus store made. பழைய நினைவுகள் ஒன்னு, அம்மா தீபாவளிக்கு கைய சுட்டுக்கிட்டே அடுப்புல அதிரசம் செய்யறது. அந்த டேஸ்ட் ஸ்டோர்ல கிடைக்குமா? ஆனா டைம் இல்லாமல் இருக்கிறவங்க ஸ்டோர் ஸ்வீட்ஸ் வாங்கலாம். ஆனா பிராண்டட் அண்ட் ட்ரஸ்டட் பிளேஸ்ல மட்டும் வாங்குங்க. ஸ்வீட் காம்போ பாக்ஸஸ் வாங்குறது cost effective. Date sweets sugar free ஆப்ஷனும் ட்ரெண்ட்ல இருக்கு. பட்டாசுகள், கிரீன் கிராக்கர்ஸ் பண்ணுங்க. ஐஎஸ்ஐ சர்டிஃபைட் பிராண்ட்ஸ் வாங்குங்க. சிவகாசி ஹோல்சேல்ல காம்போ ஆஃபர்ஸ் இருக்கு. பசங்களுக்கு எக்ஸைட்மெண்ட், ஆனா சத்தம் இல்லாம இருக்க இன்னும் நல்லது. கிரீன் கிராக்கர்ஸ் வாங்க ட்ரை பண்ணுங்க. நீங்க பெரியவங்கன்னா வாங்குறத விட கிட்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது முக்கியம். வீட்டு அலங்காரம், fairy lights, diya, rangoli powder, festoons. Amazon, Flipkart combo கிட்ஸ்ல budget ஃப்ரெண்ட்லியா இருக்கு. கிட்ஸை இன்வால்வ் பண்ணி டிஐஒய் டெக்கார் ஐட்டம் செய்யலாம். ஹோம் டெக்கார் மூட செட் பண்ணணும். Rangoli powder, festoons, fairy lights, Deepavali வர மாதிரி இருக்கணும் இல்லையா? அமேசான், ஃபிளிப்கார்ட்ல காம்போ கிட்ஸ் இருக்கு. நம்ம வீட்ல கலர்ஃபுல் வைப்ஸ் வந்துரும். ஹேண்ட்மேட் டெக்காருக்கு யூடியூப் டியூட்டோரியல்ஸ் ட்ரை பண்ணி செய்யலாம். கிட்ஸும் இன்வால்வ் ஆகலாம். பரிசு பொருட்கள், dry fruits box, sweets box, mugs, blouse piece, chocolates, office gift sets rupees hundred to five hundred ரேஞ்சில் இருக்கு. ஸ்மால் கிஃப்ட்ஸ் கூட கொடுக்கலாம். கிஃப்ட்ஸ் சிம்பிளானாலும் ஸ்வீட்டா இருக்கணும். ஃப்ரெண்டுக்கு ஒரே சாக்லேட் பாக்ஸ், அத்தைக்கு ஒரு கியூட்டான பிளவுஸ் பீஸ், ஆஃபீஸ்ல கேண்டி ஜார்ஸ், இது மாதிரி ஸ்மால் ஜெஸ்டர்ஸ் தான் தீபாவளி ஃபீல் கொடுக்குது. கிஃப்ட் செட்ஸ் ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்ல காம்போ ஆஃபர்ல அதிகமா இருக்கு. Budget rupees hundred to five hundred ரேஞ்ச்ல நிறைய ஆப்ஷன்ஸ். உங்க ஷாப்பிங் பிளான timeline: week one list prepare பண்ணுங்க. Week two dresses plus decoration. Week three crackers plus gifts. Week four sweets plus final touch-ups. Budget tips பாத்தீங்கன்னா, Excel sheet or note taking ஆப்ல ஸ்பெண்டிங் பிளான் வச்சுக்கோங்க. ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணுங்க, பட் ஓவர் பை பண்ணாதீங்க.
Shop local, small பிசினஸ்க்கும் support பண்ணுங்க. இந்த தீபாவளி பட்ஜெட்ல ஸ்ட்ரெஸ் இல்லாம ஹாப்பியா கொண்டாட நம்ம எல்லாரும் தயாராகணும். தீபாவளி தான் வந்துருச்சுன்னு ஒரு நாள் முன்னாடி நினைச்சு ஓடுறத விட இப்பவே சில்லா பிளான் பண்ணிக்கிட்டு பட்ஜெட்ல முடிச்சா ரொம்ப சும்மா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்டு தீபாவளி ப்ரிப்பரேஷன்ஸ் எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி. ஃபன் பண்றோம்.